மனித வடிவில் மிருகங்கள் நடமாடும் உலகமாகிவிட்டது. ஒரு ஒரு பவுன் நகைக்காக ஒரு பெண்மணியை காதை அறுத்து மூக்கை அறுத்து கொலை செய்திருக்கிறார். கொரோனா சமயத்தில் ஒரு பெண்ணை தனிமையாக இருந்த தனிமையில் இது மாதிரி ஆடு மாடு மேய்ச்சிருந்த பெண்ணை கொலை பண்ணி அவங்க போட்டு வந்து நகையை திருடிட்டு போயிட்டான். அந்த வழக்கு அவன் பேரில் இன்றும் நிலுவையில் இருக்குது. ஐந்து ஆண்டுகளாகியும் அந்த வழக்கில் வழக்கு நடத்தி காவல்துறை அவனுக்கு ஏன் நீதிமன்றம் மூலமாக தண்டனை வாங்கி கொடுக்க முடியல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவங்களோட காது அறுபட்ட நிலையில், மூக்கு அறுபட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டு இறந்து கிடக்குறாங்க. முதியவர்களை, தனிமையில் இருக்கக்கூடிய முதியவர்களை கொலை பண்ணிட்டு அவங்க அணிஞ்சிருக்கிற நகை, அவங்க இருக்க அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பணம் இதெல்லாம் திருடிட்டு போகிறது ஆதாய கொலைன்னு சொல்லுவாங்க. ஃபுட்டேஜை பார்க்குறப்போ அதில் வந்து ஒரு பழைய குற்றவாளி ஓடு நடமாட்டம் அந்த பகுதியில் தெரியுது. அது யார் அப்படின்னா நரேஷ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றவாளி. அவன் யார் அப்படின்னா அந்த திருட்டு வழக்கில் சம்பந்தப்பட்ட பழைய குற்றவாளி. வணக்கம். கொங்கு மண்டலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதுவரை கிட்டத்தட்ட பதினைஞ்சு சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த சம்பவங்கள்லாம் என்ன சம்பவங்கள் அப்படின்னா, முதியவர்களை, தனிமையில் இருக்கக்கூடிய முதியவர்களை கொலை பண்ணிட்டு அவங்க அணிஞ்சிருக்கிற நகை, அவங்க இருக்க அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பணம் இதெல்லாம் திருடிட்டு போகிறது ஆதாய கொலைன்னு சொல்லுவாங்க. சில சம்பவங்களில் ரெண்டு பேர் இறந்து போயிருப்பாங்க, சில சம்பவங்களில் மூணு பேர் இறந்து போயிருப்பாங்க. இது மாதிரி கிட்டத்தட்ட பதினஞ்சு சம்பவங்கள் இது வரைக்கும் நடந்திருக்கு. இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள ஒரு பதிமூணு வழக்குகளில் சம்பந்தப்பட்ட பன்னிரெண்டு குற்றவாளிகளை ஒரு ஸ்பெஷல் டீம், கோபாலகிருஷ்ணங்கிற ஒரு டிஎஸ்பி தலைமையான ஸ்பெஷல் டீம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் மாதம் கைது பண்ணிட்டாங்க. பன்னிரெண்டு பேரை கைப்பற்றி கைது பண்ணி முப்பத்தொம்போது சவரன் நகையை கைப்பற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சம்பவங்கள் பல்லடத்தில் அப்பா அம்மா மகன் கொலை வழக்கு, அதே மாதிரி ஈரோட்டில் சிவகிரிங்கிற இடத்துல பாக்கியம் அவங்க கணவர் ராமசாமி ரெண்டு பேரையும் கொலை பண்ணிட்டு கொள்ளையடித்த வழக்கு. இந்த ரெண்டு வழக்குலையும் இப்போ சமீபத்தில் ஆச்சியப்பன், ரமேஷ், மாதேஷ் அப்படிங்கிற மூணு அக்யூஸ்டையும் அவங்களுக்கு நகையை உருக்கி கொடுத்த ஞானசேகரன் என்பவரையும் கைது பண்ணிட்டாங்க. இது இந்த சம்பவங்களின் நீட்சியாக தொடர்ச்சியாக அதே போல ஒரு சம்பவம் இது நடந்தது வந்து salem மாவட்டம் சங்ககிரி அப்படிங்கிற இடத்துல உள்ள கூகுட்டப்பட்டி அப்படிங்கிற ஊரில், அது காட்டையாம்பட்டின்னு சொல்லுவாங்க, அந்த ஊருக்கு பக்கத்தில் அந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த ஊரில் ஒரு வயதான பெண்மணி, அவங்களுக்கு வயசு வந்து அறுபத்தி எட்டு. அவங்க வீட்டுக்காரர் ஜனகராஜ், அவர் காலமாயிட்டார். இவங்க தனியாக வசிக்கிறாங்க. இவங்களுக்கு ரெண்டு பையங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அதே ஊரில் இருக்காங்க. அம்மாவை அப்பப்போ பார்த்துப்பாங்க. இந்த அம்மா வந்து அவங்களே கஷ்டப்பட்டு உழைச்சி வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. கடந்த இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாட்டை மேய்க்கிறதுக்காக பக்கத்தில் இருக்க காட்டுப்பகுதிக்கு மலையடி வரத்துக்கு ஓட்டிகிட்டு போயிருக்காங்க. பொதுவாக அவங்க எப்போதுமே வந்து இந்த மாட்டை ஓட்டிகிட்டு போவாங்க, மேய வச்சு சாயந்தரம் கூப்பிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அன்னைக்கு திரும்பலை. அவங்க திரும்பலைன்னொடனே அவங்க சொந்தக்காரங்க, உறவினர்கள், பையங்க எல்லாரும் சேர்ந்து அவங்கள தேடி பார்க்குறாங்க. அக்கம் பக்கத்தில் தேடி பார்த்தா காணோம். உடனே காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. காவல்துறையினரும் தேடுறாங்க, இவங்களும் அந்த பக்கம் போய் தேடுறாங்க. பார்த்தா அவங்களோட காது அறுபட்ட நிலையில், மூக்கு அறுபட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டு இறந்து கிடக்குறாங்க. அது அன்னைக்கு இரவு தான் அதை கண்டுபிடிக்கிறாங்க, இருபதாம் தேதி. அவங்க காதில் அணிஞ்சிருந்த தோடு, மூக்கில் அணிந்திருந்த மூக்குத்தி, இவை அனைத்தும் திருடு போயிருக்கு. இந்த நகைகளில் வெயிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு சவரன் இருக்கும். இந்த ஒரு சவரன் நகைக்காக யாரோ இவங்களை கொலை செஞ்சுட்டு அந்த நகைகளை திருடிட்டு போயிருக்காங்க. காவல்துறை வந்து இந்த விசாரணையை முடுக்கி அதுக்கப்புறம் அந்த அம்மா பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சிட்டு அந்த அருகில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் ஏரியாவில் உள்ள ஒரு இருபது சிசிடிவி கேமராக்களை அன்னைக்கு ஃபுல்லாக உள்ள ஃபுட்டேஜ் பார்க்குறாங்க. இதுக்கு வந்து சைபர் கிரைம் ஏடிஎஸ்பி அவங்களும் கூட வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. சப்போர்ட் பண்ணி அந்த ஃபுட்டேஜை பார்க்குறப்போ அதில் வந்து ஒரு பழைய குற்றவாளி ஓடு நடமாட்டம் அந்த பகுதியில் தெரியுது. அது யார் அப்படின்னா நரேஷ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றவாளி. அவன் யார் அப்படின்னா அந்த திருட்டு வழக்கில் சம்பந்தப்பட்ட பழைய குற்றவாளி. அவன் இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா சமயத்தில் ஒரு பெண்ணை தனிமையாக இருந்த தனிமையில் இது மாதிரி ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்த பெண்ணை கொலை பண்ணி அவங்க போட்டு வந்து நகையை திருடிட்டு போயிட்டான். அந்த வழக்கு அவன் பேரில் இன்றும் நிலுவையில் இருக்குது. ஐந்து ஆண்டுகளாகியும் அந்த வழக்கில் வழக்கு நடத்தி காவல்துறை அவனுக்கு ஏன் நீதிமன்றம் மூலமாக தண்டனை வாங்கி கொடுக்க முடியல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இது செஞ்சிருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்காது. அது மட்டும் இல்லை, வீட்டில் தனியாக இருக்கக்கூடிய பெண்களை தாக்கி அவங்க அணிஞ்சிருக்க நகைகளை கொள்ளையடிச்சிட்டு போகிறது தான் என்னோடய வழக்கம். அதை மாதிரி salem, சங்ககிரி, இந்த மகுடஞ்சாவடி, உடுமலைப்பேட்டை இந்த மாதிரி பகுதிகளில் அவன் பேரில் பதினேழு வழக்குகள் இருக்குது, அந்த கொலை வழக்கு தவிர. இது போக கொரோனா பீரியடில் கொரோனாவில் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருந்து அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிட்டான். அந்த சமயத்தில் கொரோனா சமயத்தில் இந்த நோயாளி வெளியே போய் ஓடினான்னா மற்றவங்களுக்கு இந்த நோயை பரப்பிடுவான்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு புகார் கொடுக்குறாங்க. காவல்துறை போய் பிடிக்க போகிறாங்க. காவல்துறை பிடிக்க போகல, காவல்துறையை மிரட்டுறான். அதுக்கு ஒரு வழக்கு. இந்த பதினேழு வழக்குகள் அது ஒரு வழக்கு. அதே மாதிரி எஸ்கார்டு காவல்துறை வந்து வழிக்காவல் என்ன, அதாவது கோர்ட்லேருந்து ஜெயிலுக்கு, ஜெயிலேருந்து கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போவாங்கள்ல, அப்போ அந்த காவல்துறைகிட்ட தட்டி விட்டு எஸ்கேப் ஆக முயற்சி பண்ணிருக்கான். காவல்துறை பிடிக்க போகல, அவங்கள மிரட்டியிருக்கான். அதுக்கு ஒரு வழக்கு. ஆக இந்த வழக்குகள்லாம் அவன் பேரில் நிலுவையில் இருக்குது. இப்போ இந்த வழக்கில் அவன் தான் சம்மந்தப்பட்டிருக்கான்னு சொல்லி காவல்துறை வந்து அவனை தேடுறது தனிப்படைகள் அமைக்கிறாங்க. அந்த தனிப்படை அமைச்சு இவன் எங்கே இருக்கிறான் ஏது இருக்காங்கிறத பற்றி அவனை பற்றி விசாரிக்கிறாங்க. மகுடஞ்சாவடி காவல் நிலைய inspector Senthil, sub inspector Vijayaraghavan, கா காவலர் செல்வகுமார், இந்த டீம் வந்து இந்த ச சங்ககிரி அந்த மலை அடிவாரத்தில் உள்ள காட்டில் பதுங்கி இருக்கிறான் அப்படின்னு தகவல் கிடைச்சி இன்று இருபத்தி நாலு அஞ்சு இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அதிகாலையில் அந்த ஏரியா போய் சுற்றி வளைத்து உள்ளே தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போது புதருக்குள் மறைஞ்சிருந்த நரேஷ்குமார் அருவாளை எடுத்து சப் இன்ஸ்பெக்டரையும் அந்த காவலரையும் பிடிக்க வந்தவர்களை கையில் வெட்டியிருக்கான். ரெண்டு பேரும் காயம்பட்டாங்க. காயம்பட்டவுடனே அவங்க கத்த ஆரம்பித்த உடனே இன்ஸ்பெக்டர் வந்து துப்பாக்கி கை துப்பாக்கி எடுத்து அவன் காலை நோக்கி சுட்டிருக்காரு. வலது காலில் காயம்பட்டு கீழே விழுந்துட்டான். அதுக்கப்புறம் அவனையும் காவலர்களையும் அங்கே சங்ககிரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இவனை மேல் சிகிச்சைக்காக salem மருத்துவமனைக்கு நரேஷ்குமாரை அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அங்கே உள்நோயாளியாக இருக்கிறான். அவனை கைது பண்ணி நீதிமன்றம் மூலம் நடவடிக்கை எடுப்பாங்க. அதே மாதிரி அவன் காவல்துறையை தாக்கியதற்கு ஒரு வழக்கு பதிவு செய்து அதை வந்து நீதிமன்ற நடுவரால் விசாரிக்கப்பட்டு அது குறித்து விசாரணையை முடித்து அறிக்கை கவர்மெண்ட்டுக்கு அனுப்ப போகிறோம். அதே மாதிரி காவல்துறை விசாரணை முடித்து அந்த ஒரு தனி வழக்கு, அந்த கொலை செய்யப்பட்ட முதலி அந்த வழக்கு, அது அந்த கொலை வழக்கு அல்லது ஆதாய கொலை. கொலைக்கும் ஆதாய கொலைக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒருத்தனை பிடிக்கலை, ஒரு மோட்டிவில் அவனை கொலை பண்ணிட்டாங்கன்னா அது வந்து கொலை. ஆனால் ஒரு நகையையோ பொருளையோ சொத்தையோ அடையிறதுக்காக ஒருத்தர் கொலை பண்ணிட்டு போனால் அதுக்கு பேர் ஆதாய கொலை. இது ஆதாய கொலை. இந்த ஆதாய கொலை வழக்கில் தனியாக சார்ஜ் ஷீட் போடுவாங்க. அந்த வழக்குலையும் இந்த வழக்குலையும் விரைவில் சார்ஜ் ஷீட் போட்டு அவன் பேரில் வழக்கை நடத்தி பெண்டிங்கில் இருக்க இந்த மொத்த வழக்குகள்லையும் அவனுக்கு நீதிமன்றம் மூலமாக தண்டனை வாங்கி கொடுக்கணும். இனிமேல் அவன் வெளியவே வரக்கூடாது, ஜெயிலே தான் வாழ்நாள் முழுக்க இருக்கிற மாதிரி ஒரு தண்டனை அவனுக்கு வாங்கி கொடுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் ரெண்டு ஆதாய கொலை வழக்கு இருக்கிறனால அந்த கேஸு ரெண்டும் ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா இந்த நகைகளை இவன் எங்கே வச்சுருக்கான் அப்படிங்கிறத அவனை விசாரிப்பாங்க. எங்கேயாவது விற்றுருக்கானா, இல்லை எங்கேயாவது அடமானம் வச்சுருக்கானா அப்படின்னு தெரிஞ்சு அவங்கள்ட்ட இருந்து கைப்பற்றுவாங்க. கைப்பற்றி நீதிமன்றம் மூலமாக அந்த குடும்பத்துக்கு கொடுக்கப்படும். இந்த சாட்சிகள் நகைகளை அவங்ககிட்ட இருந்து கைப்பற்றினாங்கன்னா இவங்களோட நகை அங்கே எப்படி போச்சு, யார் மூலமாக, அப்போ இவன் மூலமாக தான் போச்சு, அப்போ இவன் என்ன பண்ணான் அப்படிங்கிறது தெரிய வரும். அதனால் இந்த மாதிரி வழக்குகளில் வந்து சாட்சியங்களை கரெக்டாக சொன்னால் நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். அவனுக்கு மரண தண்டனை கூட கிடைக்கலாம். அது கிடைக்கணும். அந்த அளவுக்கு காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன். என்னை பார்க்கும் நேயர்களே, வயதான பெண்கள் தனியாக வனப்பகுதிக்கு வேறு வேலையாக தனியாக எங்கேயும் செல்ல வேண்டாம். ஏனென்றால் மனித வடிவில் மிருகங்கள் நடமாடும் உலகமாகிவிட்டது. ஒரு ஒரு பவுன் நகைக்காக ஒரு பெண்மணியை காதை அறுத்து மூக்கை அறுத்து கொலை செய்திருக்கிறார். இதே போன்று ரெண்டாயிரத்தி இருபதிலும் பண்ணியிருக்கான். ஐந்து வருடம் கழித்து திருப்பியும் பண்ணியிருக்கான். இது மாதிரி பல வழக்குகள் ஈடுபட்டிருக்கான். பல காவல் நிலையங்களில் அவன் மேல வழக்கு இருக்கு. ஆக இது போன்ற மிருகங்கள் நம்ம சுற்றி இருக்கலாம். அதனால் இதை பார்க்க நேயர்களே, நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் உங்கள் உறவினர்களும் உங்கள் நண்பர்களும் இதை தெரியப்படுத்தி அவங்கள உஷாராக இருக்க சொல்லுங்கள். எக்காரணம் கொண்டும் வீட்டில் இருந்தாலும் தனிமையில் இருந்தால் கதவை அடைச்சிட்டு இருக்க சொல்லுங்கள். கதவை திறந்து வச்சுட்டு தனிமையில் உட்காந்துருக்க வேண்டாம். வெளியே போனாலும் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு போக வேண்டாம். அப்படி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தால் கூட யாரையாவது துணைக்கு அழைச்சிட்டு போகலாம். இதே மாதிரி நீங்கள் உஷாராக இருந்தால் உங்கள் உயிரையும் காப்பாற்றிக்கலாம், உங்கள் ந உங்களோட பொருள்களையும் நகைகளையும் சொத்தையும் காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். இது பார்க்கக்கூடியவங்க நிச்சயமாக உஷாராக இருங்க, உஷாராக இருங்க, உஷாராக. நன்றி, வணக்கம்.